ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் kutty stories.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நம்ம எப்போவுமே எல்லாரோடையும் சகஜமாக தான் பழகுவோம். ஆனால் யாராவது ஒருவர் ஒருவரை பற்றி தவறாக சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே நம்பிடுவோம். அது உண்மையா பொய்யான்னெல்லாம் நமக்கு தெரியாமல் அடுத்தவங்க சொல்கிறத உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மேலே நம்ம ஒரு தவறுதான கண்ணோட்டத்தோடு பார்த்து அவங்களோட பழக ஆரம்பிச்சிருவோம். அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரியை நம்ம பார்க்கலாமா? எழுத்தாளர் ஜெகத் சிற்பியனோட நரிக்குறத்தி அப்படிங்கிற ஒரு கதை. அந்த கதையில் சென்னையை தாண்டி கொஞ்சம் அவுட்டர் ஏரியாவில் ஒரு லெவல் கிராசிங். அந்த லெவல் கிராசிங்கில் எல்லா வண்டிகளும் ரயில் போகிற வரைக்கும் நின்றுட்டு போகும். அங்கே நிற்கிற சமயத்தில் ஒரு நரிக்குறவர் சமூகம் அங்கே டென்ட்டு போட்டு தங்கி இருந்தது. இந்த வண்டிகள்லாம் அங்கே நிற்கும்போது அந்த நரிக்குறவ பெண்கள் ஆண்கள் எல்லாரும் அவங்க தயாரித்த அந்த ஊசி பாசி மணிகளெல்லாம் விற்கிறது, அவங்க குழந்தைகள்லாம் ஆடி பாடி அங்கே வந்து அவங்கக்கிட்ட பணம் கேட்கறது, இந்த மாதிரி அவங்க பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நாளில் வண்டிகோடா அப்படின்ற பேரில் இருக்க ஒரு நரிக்குறவன், அவனோட மனைவி பேர் திண்டிக்கோடி. இவங்க நல்லா இதே வேலையை தான் ஊசிமணி பாசிமணி எல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டிகோடாவுக்கு ஒரு தாயாரும் இருக்கா. ஒரு நாள் வண்டிக்கோடி என்ன பண்ணுறா, காலையிலேயே ஊசிமணி பாசியெல்லாம் விற்கணும்னு காலையில் எழுந்து கணவன் கிட்டக்கையும் சொல்லலை, அவள் கிளம்பி போயிடுறா. அவன் அன்னைக்கு எங்கேயும் வேலைக்கும் போகலை. அங்கே பழம் விற்கிற ஒரு கடைக்காரரோட இந்த நரிக்குறவருக்கு நட்பு. அங்கே உட்காந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது அங்கே ஒரு நரிக்குறவ சிறுவன் சிறுவன் என்ன பண்ணுறான்னா, காரெல்லாம் வந்து நிற்கும் போது புதுவிதமாக ஆட்டங்கள்லாம் ஆடும்போது அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது இல்லையா, கொஞ்ச நேரம் லெவல் கிராசிங்கில் நிற்கும் போது எப்போ கிராஸ் பண்ணி போக போகிறோன்னு. அப்போ சும்மா இருக்கும்போது அந்த பையனுங்க ஆடுறதெல்லாம் பார்த்து நிறைய பேர் ரசிக்கிறாங்க. ஒரு சிலர் பணமெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த பையன் பணமெல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் ஒரு காரை பார்க்குறான். அதுக்குள்ளேயும் அங்கே கேட்டு திறந்துருது. அந்த கார் உடனே அப்படியே கிளம்பி போகுது. போகிறச்ச பார்த்தா ஒரு இரண்டு பக்கம் ஆண்கள் இருக்காங்க, நடுவில் ஒரு நரிக்குறவை பெண் ஒத்தி உட்காந்துருக்கா.
அந்த கார் அப்படியே கேட்டு திறந்ததும் போயிடுது. இந்த நரிக்குறவ பையன் என்ன பண்ணுறான்னா, வண்டி கோடி வண்டி கோடின்னு அந்த காரு பின்னாடியே ஓடுறான். அதாவது அவனுடைய அண்ணனோட மனைவி தான் அதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த வண்டி பின்னாடியே போகிறான். போயிட்டு என்ன பண்ணுறான், வீட்டுக்கு வந்துட்டு அவனுடைய அந்த டென்ட்டு போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே வந்துட்டு அண்ணங்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அண்ணி ஏ காரில் ஏறி போயிடுச்சு, யாரோடையோ போயிட்டா கார்லன்னு சொல்கிறதும் இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. தன்னோட அம்மாவை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அம்மாவை அடிக்கிறான். அவங்க அம்மா எல்லாத்தையும் போட்டு கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்க அத்தை தூக்கி போட்டு உதைக்க உடைக்கிறான். எல்லாத்தையும் பண்ணிட்டு அவனுக்கு ஆத்திரம் தாங்காம, வா நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், இனிமேல் இந்த டென்ட்டே வேணாம், நம்ம வேற இடத்துல டென்ட்டு போட்டு தங்கிக்கலாம், எனக்கு அவமரியாதையாயிடுச்சுன்னு ரொம்ப க மனசு வெறுத்து எல்லாத வேலையெல்லாம் பண்ணி அம்மாவையே அடிக்கிறான். அவள் அம்மா சொல்கிறா, அவள் காலையில் போனவ வந்துருவா, நீ அவள் வராளா பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இருக்கலான்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அப்போ கூட இந்த நரிக்குறவனால் க கேட்டுக்கவே முடியல. இல்லை நம்ம போயிடணும் போயிடணும், எனக்கு அவமானம் அவமானன்றா. நட்பாக பழகின அந்த பழக்காரரும் சொல்கிறாரு, இல்லை அவங்க வர வரலும் நீங்கள் இருந்து பாருங்கன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் இந்த திண்டிகோடா போயிட்டான்னு நினச்சிக்கிட்டு அந்த நரிக்குறவன் என்ன பண்ணுறான், மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு அம்மாவையும் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இந்த சின்ன பையனையும் கூட்டிக்கிட்டு ஒரு மணி நேரத்தில் எல்லாத்தையும் க சரி பண்ணிட்டு கிளம்பிடுறான். அப்படியே வந்து அந்த லெவல் கிராசிங்கை தாண்டி அடுத்த ஊருக்கு வேற எங்கேயாவது போய் பிழப்புக்கு போகலான்னு வரான். அப்போ மூணு பேரும் அப்படியே வந்து பார்க்குறாங்க. அங்கே தூரத்தில் யாரோ ஒருத்தர் வரா மாதிரி இருக்குது. வரா மாதிரி இருக்குன்னு பார்த்தாக்கா அது அவனோட மனைவி தான் திண்டிகோடின்ற அந்த நரிக்குறத்தி வரா. அப்படியே அவள் வேத்து விறுவிறுத்து அந்த ஊசி பாசிமணியை விற்று என்ன அவளுக்கு அன்னைக்கு கிடச்சிதோ ரொம்ப அப்படியே நடக்க முடியாமல் பொறுமையாக நடந்துக்கிட்டே வரா. அதை பார்த்ததுமே இவனுக்கு ரொம்ப வெக்கமாய் போடுது. அப்படியே அவனுக்கு மனசு சஞ்சலப்பட்டு போயிடுறது, தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவன் நினச்சிக்கிட்ட நேரத்திலேயே அந்த எதிர்பக்கத்துலேருந்து ஒரு கார் போகுது. காலையில் போச்சு இல்லையா ஒரு காரு, அதில் ஒரு நரிக்குறவ பெண் போனான். அந்த நரிக்குறவ பெண் உட்காந்துக்கிட்டு இருக்க காரு இவன் இவன் பார்க்கறான். அப்போ இவனை தாண்டி போகுது. அப்போ அதில் பார்த்தா நளினா தேவிங்கிற ஒரு சினிமா நடிகை, அவ வந்து அந்த நரிக்குறத்தி மாதிரி வேடமிட்டு ஏதோ படத்துக்காக போயிருக்காங்க. காலையில் திரும்பி வரும்போது இதை இவனே பார்த்துடுறான். அந்த ஒரு சிறிய பையன் சொன்னாங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக எதை பற்றியுமே விசாரிக்காம தன்னோட மனைவியை பற்றி ரொம்ப தவறுதலாக நினச்சிக்கிட்டு தன்னோட அம்மாவையும் கஷ்டப்படுத்தி தானும் கஷ்டப்படுத்திக்கிட்டு அந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்க போகிற நேரத்தில் தன்னுடைய மனைவியை பார்க்குறான். ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் அவன் பார்த்துட்டான். ஆனாலும் பலருடைய வாழ்க்கைகளில் பார்க்க முடியாமல் போயிடுது. நிறைய பேர் அடுத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு சந்தேகப்பட்டு வாழ்க்கையெல்லாம் வீணடிச்சுக்கிறாங்க. இந்த சந்தேகம் படுறதுன்றது நம்ம புராணங்கள் இதிகாச காலங்கள்லேருந்தே இருந்துக்கிட்டு தான் வருது. அதனால் எப் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு நமக்கு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா? எதையுமே அடுத்தவங்க சொன்னாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை, இதுதான் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ஆராய்ஞ்சிட்டு ஒருத்தரை பற்றின முடிவு எடுத்தோன்னா எல்லாருக்குமே நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இந்த மாதிரியான அழகான குட்டி ஸ்டோரிகளை நீங்களும் கேட்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா Hindu Culture டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.